செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வார்த்தையால் வசமாக சிக்கிய Thol.thirumavalavan, உண்மையை மறைக்க முடியாமல் உளறிய அவலம். அண்ணாமலை வச்ச ஆப்பினால் வந்த வினை. அண்ணாமலை அப்படி என்ன ஆப்பு வச்சாரு? Thol.thirumavalavan அவர்கள் கூட சிபிஎஸ்இ பள்ளி வச்சு நடத்துகின்றார். அந்த பள்ளியில கூட இந்தி தான் பிரதானமாக கற்பிக்கப்படுகிறது, தமிழ் கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாரு. Thol.thirumavalavan அவர்கள் கூட திமுக கூட்டணியில இரட்டை நிலைப்பாடு கொண்டவராக இருக்கிறாரு. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்களும் கல்வி தந்தைகளாகத்தான் இருக்கின்றார்கள். அவங்க பள்ளிகளை வச்சு நடத்துறாங்க, கல்லூரிகளை வச்சு நடத்துகின்றார்கள். ஆனா அந்த பள்ளியிலும் கல்லூரியிலும் தமிழ் கட்டாயம் அல்ல. கல்லூரிகளில் ஆங்கிலம் கட்டாயமாக இருந்தால் பள்ளிகளில் வந்து இந்தியும் ஆங்கிலமும் கட்டாயமாக இருக்கிறது. அங்க தமிழ் கட்டாயம் இல்லை. இப்படி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சி தலைவர்களும் தங்களுக்கென்று ஒரு கொள்கை, பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல்ல ஒரு கொள்கை என்று சொல்லிட்டு இரட்டை நிலைப்பாடு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். நான் Thol.thirumavalavan அவர்கள் இரட்டை நிலைப்பாடு கொண்டவராக இருக்க மாட்டார் என்று நினைத்தேன். ஆனா கடைசியில அவரும் பள்ளியை வைத்து நடத்துகின்றார். அவரும் அவருடைய பள்ளியில இந்தியை கற்றுக் கொடுக்கின்றார். பொதுமக்களுக்கு வேண்டுமானால் இந்தி வேண்டாம், ஆனா என்னுடைய பள்ளியில இந்தி வேண்டும் என்று அவரும் இரட்டை நிலைப்பாடு கொண்டிருப்பது எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொன்னார். இப்படி Thol.thirumavalavan அவர்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை பொதுமக்கள் மத்தியில அண்ணாமலை அவர்கள் போட்டு உழைச்சதுனால அப்போ Thol.thirumavalavan அவர்கள் அதை மறுத்தே ஆக வேண்டும். ஏப்பா நானெல்லாம் பள்ளியெல்லாம் வச்சு நடத்தலப்பா, அபாண்டமா குற்றச்சாட்டை வைக்காதப்பா அப்படின்னு Thol.thirumavalavan அவர்கள் ஆதாரத்துடன் நிரூபிக்க வேண்டும். ஆனா Thol.thirumavalavan அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்த குழந்தை கூட நம்பாது. எது நம்பாது? குழந்தை கூட நம்பாது. அப்படியாப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தந்திருக்கின்றார். அதனால தான் நாம சொல்றோம், உண்மையை மறைக்க முடியாம ஒளறி கொட்டியிருக்கிறாரு, வார்த்தையை விட்டு வசமா சிக்கியிருக்கிறாரு. அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
அண்ணாமலை பரபரப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றை பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஊடக கவன ஈர்ப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு நாகரிக அணுகுமுறை என்பதை முற்றாக தவிர்த்துவிட்டு யாரையும் எப்படியும் விமர்சிக்கலாம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் அரசியல் செய்கிறார். அவருடைய அணுகுமுறை என்பது வியப்பாக இருக்கிறது. இரட்டை வேடம் போட வேண்டிய ஒரு நிலை எனக்கு இல்லை. எங்கள் இடத்தில் ஒரு நிறுவனம் பள்ளி நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அது இன்னும் அப்ரூவல் வாங்கலை, அதுக்கு இன்னும் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகலை, ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் கூட இன்னும் வந்து சேரலை, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டு கூட அங்கே கிடையாது, ஒரு ஒரு மாணவர் கூட இன்னும் சேரலை. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, அவ்வளவுதான். அது ஒரு ஒரு அந்த இடம் எங்களுடைய இடங்கிறதுனால என்னுடைய பெயரை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்.
Thol.thirumavalavan அவர்கள் சொல்றாரு, யாரை வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் அண்ணாமலை அவர்கள் விமர்சிக்கலாம் என்ற ரேஞ்சுக்கு போயிட்டு ஊடக கவனம் பெற வேண்டும் என்பதற்காக இப்படி உளறி கொட்டுகின்றார் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆக்சுவலா வந்து திருமாவளவன் அவர்கள் தான் உளறி கொட்டி இருக்கின்றார். நான் ஒரு இடம் விடுறேன், பள்ளி நடத்துவதற்கோ இல்லை கடை வைப்பதற்கோ நான் ஒரு வாடகைக்கு இடம் விடுறேன். அந்த இடத்த வாங்கினவங்க அந்த கடையை என் பேர்ல நடத்துவாங்களா? அது மாதிரி தான் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு தனியார் அமைப்பானது வந்து நடத்துதான். ஏற்கனவே ஒரு அமைப்பானது அங்கே பள்ளி நடத்திச்சான். அவங்க அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டாங்களாம். அவங்களும் வந்து தொல் திருமாவளவனுடைய பெயர்லேயே லைசன்ஸ் வாங்கி தொல் திருமாவளவன் அவர்கள் தான் உரிமையாளர் என்று போட்டு அந்த பள்ளியை நடத்துனாங்களாம். இந்த உலகத்தில் அப்படியேப்பட்ட கேன பையன் யாருன்னு எனக்கு தெரியலையே. ஏன்னா சொந்த காசை போட்டு இன்னொருத்தர உரிமையாளர் ஆக்கக்கூடியவன் யார்? அந்த அளவுக்கு தியாக மனப்பான்மை கொண்டவன். பள்ளியை நடத்துறவங்க வேற, அந்த பள்ளியை நடத்துறதுக்கு காசு போடுறவங்க வேற. ஆனா உரிமையாளர் வந்து பாத்தீங்கன்னா தொல் திருமாவளவனா. அந்த இடத்த கொடுத்ததுனாலேயே திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உரிமையாயிட்டாராம். எப்படி உரிமையாக முடியும்? ஒன்று, அந்த இடத்த இலவசமாக கொடுத்ததுனால திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னராக அந்த பள்ளியில சேர்க்கப்பட்டிருக்கலாம். ஏம்பா இவ்வளோ பெரிய இடத்த கொடுக்குற, இவ்வளோ பெரிய இடத்துக்கு நான் வாடகை தர முடியாது, எவ்வளோ பேர் வந்து சேருவாங்க, எவ்வளோ ஃபீஸ் கட்டுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதனால ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இடத்தை எனக்கு இலவசமாக கொடு, பள்ளியில் உன்னை ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லித்தான் பார்ட்னராக சேர்த்துருப்பாங்க. அதனால தான் ப்ளூ ஸ்டார் பள்ளியில் தொல் திருமாவளவன் அவர்கள் சேர்மன் என்ற போஸ்டரை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, பள்ளி இன்னும் தொடங்கவே இல்லைப்பா, இப்போதாம்மா இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்காங்க நாங்கள் பள்ளியை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இணையதளத்தில் போய் தேடி பாருங்களேன், அந்த பள்ளியினுடைய கொள்கை என்ன, அந்த பள்ளியினுடைய கோட்பாடு என்ன, அந்த பள்ளியினுடைய கோல் என்ன, அதாவது இலக்கு என்ன அப்படின்லாம் போட்டுட்டு அந்த பள்ளியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுது எல்லா வரையறையும் இணையதளத்தில் கிடைக்குது. அதே மாதிரி சேர்மன் தொல் திருமாவளவன் சொல்லிவிட்டு போட்டோவோட அந்த பள்ளி பெயர் இடம்பெற்றிருக்குது. ஆனால் இனிமே தான் பள்ளியே வந்து தொடங்க போகிறாங்களாம், ஏற்கனவே இருந்தவங்க போயிட்டாங்களாம். எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இப்போ தொடங்க போகிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் அவர்களை தான் சேர்மனாக ஏற்றுக்கிறாங்களாம். ஆனால் பள்ளி அவரது கிடையாதான். என் இடத்துல பள்ளிக்கூடத்தை தொடங்குறதுனால அவரை சேர்மனாக போட்டிருக்காங்களாம். சேர்மனாக போட்டால் கௌரவ தலைவர் என்று போடலாம், இல்லை கௌரவ சேர்மன் என்று போடலாம், இல்லை ஏதாவது ஒப்புக்கு சொப்புக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்துருக்கலாம். ஆனால் சேர்மன், பள்ளியினுடைய சேர்மன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா பள்ளி முழுவதும் அவருக்கு சொந்தம்.
யாரும் அவர் கீழே வந்து பாத்தீங்கன்னா தொழில் கூட்டாளியாக இல்லை அப்படின்னு ஒட்டுமொத்த பள்ளியும் அவருக்கு சொந்தம் என்றுதான் எல்லா சர்டிபிகேட்டும் காட்டுது. இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள மாட்டாங்க. எல்லா படிப்பறிவற்றவர்கள், அவருடன் இருக்கக்கூடியவங்க பாமர மக்கள் வேண்டுமானால் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்வதை நம்பலாம். ஆனா தொல் திருமாவளவன் அவர்களை அம்பலப்படுத்த வேண்டும். அவரு இரட்டை நிலைப்பாடு எப்படி கொண்டு இருக்கின்றார், அம்பலப்படுத்த வேண்டும் என்று களத்துல இறங்கிட்டவன் எல்லா வார்த்தையும் தான் எடுத்து வெளிவிடுவான். ஆனா ஈஸியா கடந்து போக முடியும்னு அவர் நினைக்கிறார் பாருங்க. தமிழ்நாட்டு மக்களையும் சரி, அவருடன் பின்தொடர்கின்றவங்களையும் சரி, எதிர்கட்சிகளையும் சரி ஏமாளிகள் என்று நினைக்கிறாங்க பாருங்க. அதனாலேயே அது ஆழமாக இறங்கி நோண்டி வெளியெடுத்து போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் யாரும் மூன்றாவது மொழி படிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படலை அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்களே சொல்றார். எந்த மாணவர்கிட்ட போயிட்டு புள்ளி விவரத்தை எடுத்தாரு தொல் திருமாவளவன் அவர்கள்? முப்பத்தி ரெண்டாயிரம் பள்ளிகள்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களிடத்திலையும் போய் கருத்து கேட்டாரா? ஏன்னா பத்திரிகையாளர் சந்திக்கின்றாரு, பொது வழியில் அவருடைய கருத்து போகுது. அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய எந்த மாணவர்களும் மூன்றாவது மொழி கற்க வேண்டும் என்று ஆசைப்படலை, குறிப்பா இந்திய கற்க வேண்டும் என்று ஆசைப்படவே இல்லை. இந்திய ஏன் கற்கணும்? இரண்டாவது, இந்தி படித்தவன் அத்தனை பேரும் இல்ல இந்திய தாய்மொழியாக கொண்ட அத்தனை பேரும் தமிழகத்துல கட்டிட வேலைதான் செய்கின்றான், அதனால இந்தி அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றார். ஆனால் பத்திரிகையாளர்கள் விடவே இல்லை. மத்திய அரசாங்கமானது இந்தி தான் கத்துக்கணும்னு சொல்லலையே, மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு தானே சொல்றாங்க. இந்தி மொழி படிக்க வேண்டுமானால் கட்டிட வேலை செய்யலாம், கழிப்பிடங்கள் கழுவலாம். ஆனா பிற மொழியை கற்கிறவங்களாம் உயர்ந்து நிற்கலாம் இல்லையா? இப்போ பிரெஞ்சு, ஜெர்மனி இதெல்லாம் கற்கின்ற பொழுது வாய்ப்புகள் இங்கே வழங்கப்படுகிறது. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இந்திய மொழியை கற்பதற்கான வாய்ப்பை என்ன உருவாக்கி வச்சிருக்கீங்க? அந்த ஒரு மொழியினால பல பேருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம். ஆனா படிக்கின்ற சில பேருக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம் இல்லையா? அந்த வாய்ப்பை நாம ஏன் தடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது தொல் திருமாவளவன் அவர்கள் இந்தியே பிடிச்சிக்கிட்டு தொங்குறாரு. எப்படி தொங்குறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தி கற்பதனால தாய்மொழி அழிந்து போய்விட்டது என்று சொல்லிட்டு பழைய புராணம், ராஜஸ்தான் பாருங்க, உத்தரப்பிரதேசம் பாருங்க, மத்திய பிரதேசம் பாருங்க, பீகார் பாருங்க, ஒரிசா பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கெல்லாம் அவங்க கற்ற தாய்மொழி இல்லை பாருங்க. அதே மாதிரி தமிழகத்தையும் தமிழை அழிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க இந்தியை கொண்டு வந்து திணிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஃபேமஸான ஒரு வாசகம் இருக்குது. என்ன வாசகம்னு கேட்டீங்கன்னா, ஏண்டா இந்தி படிச்சா தமிழ் அழிந்து விடும் சொல்றியே, தமிழ் என்ன அவ்வளவு பலவீனமானதா அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. அதனால எந்த ஒரு மூன்றாவது மொழியை கற்பதனாலும் தமிழ் அழிந்து விடாது, அவ்வளவு பலவீனமானதும் கிடையாது அப்படின்றத எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பாங்க. அதனால இந்தி படிக்கணுமா வேண்டாமா என்பதை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனால் தொல் திருமாவளவன் அவர்கள் முடிவு பண்றாரு. ஏன்? ஏண்டாப்பா காசு இல்லை என்றதுக்காக தான்டா கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல வந்து படிக்கிறாங்க. காசு இருந்தா அவன் தனியார் பள்ளிக்கூடத்துல போய் படிச்சிருப்பான், கூடவே இந்தியும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. காசு இல்லை என்பதற்காகத்தான் அரசு பள்ளிக்கு வரான். அப்படி அரசு பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு மூன்றாவது மொழியை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டும். எப்படி உறுதிப்படுத்த போது அதை பற்றி யாருமே பதிலளிக்க மாட்டுறாங்க. எங்களுடைய மொழி கொள்கை, எங்களுடைய உரிமை, நீங்க மொழியை திணிக்க முடியாது, அன்னை தமிழை அழிக்க பார்க்குறீங்க, இப்படியே சொல்றது. இன்னொரு உருட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எந்த மொழிக்கும் எதிரானவர்கள் கிடையாது, விருப்பப்பட்டா கற்கலாம், ஆனால் திணிப்பை தான் எதிர்க்கின்றோம் என்று சொல்லிவிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு அநியாயத்தை இழைக்கிறாங்க. இவனுங்க சமத்துவத்தை பேசுவானுங்க. நீங்க பல தருணங்களை பார்த்துருக்கலாம். என் தட்டுல என்ன இருக்க வேண்டும் என்பதை மோடி முடிவு பண்ணுவாரா அப்படிங்கிறாங்க. ஆனா அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ரெண்டு மொழிதான் என்று சொல்லிவிட்டு அவன் படிக்கின்ற உரிமையை இவங்க பறிப்பாங்க. கேட்டா சமத்துவம் என்று சொல்லுவாங்க, உரிமை என்று பேசுவாங்க. அடுத்தவன் தட்டுல என்ன இருக்க வேண்டும் என்று நாம கட்டளையிடுவதும் தப்பு, அடுத்தவன் என்ன படிக்க வேண்டும் என்பது நிர்ணயிப்பதும் தப்பு தானே. இந்தி படித்தால் என்ன கிடைக்கும் என்று அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கேட்கிறாங்க. அதுக்கு கலைஞர் அவர்கள் வந்து ஒரு சூப்பரான விடயத்தை கடந்த காலங்களில் சொல்லிட்டு போயிருக்கின்றார். அதெல்லாம் இவங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லை என்று நமக்கு தெரியல. அது என்னன்னா, கலைஞர் அவர்கள் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இடம்பெற போகின்றார். கூட்டணி கட்சிகளும் வந்து பதவியை கேட்கிறது. திமுக இருக்கக்கூடிய வெற்றி பெற்ற சில எம்பிக்களும் சில பதவியை குறிவைத்திருக்கின்றார்கள். ஆனா குறிப்பா ஒரு அமைச்சர் பதவியை தயாநிதி மாறனுக்காக சஜஷன் பண்றாரு நம்ம கலைஞர். உடனடியாக பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இந்த பதவிக்கு கூட்டணி கட்சிகளும் போட்டி போடுறாங்க, திமுக இருக்கிறவங்களும் போட்டி போடுறாங்க, ஆனா தயாநிதி மாறனுக்கு மட்டுமே இந்த பதவி அப்படின்றத மன்மோகன் சிங்க கிட்ட அழுத்தம் திருத்தமா சொல்றீங்களே, உங்களுடைய பேரன் என்பதனாலயா அப்படின்னு சொல்லும் போது, பாருங்க, அரசியல்ல உறவுலாம் கிடையாதுங்க. தயாநிதி மாறனுக்கு எதுக்காக அந்த அமைச்சர் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வலியுறுத்தணும் என்றால், தயாநிதி மாறனுக்கு இந்தி தெரியும், அதனாலேயே வந்து அவனுக்கு அந்த பதவியை நாங்கள் கொடுக்க சொல்றோம். ஏன்னா தமிழ் மட்டும் கற்றவர்கள் பார்லிமெண்ட்ல கிடையாது, ஆங்கிலம் மட்டும் கற்றவர்கள் பார்லிமெண்ட்ல கிடையாது. பார்லிமெண்ட்டுக்கு வரக்கூடிய பெரும்பான்மையான எம்பிக்களை நம்ம இந்தியில தான் பேசுவதை பார்த்துருக்குறோம். அதனால தயாநிதி மாறனுக்கு இந்தி சரளமாக தெரியும், அதனால தான் அந்த பதவி அவனுக்கு நான் தரேன்.
பல அமைச்சர் பெருமக்களாக இருந்தாலும் சரி, பல நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, இந்தியில தான் கேள்வி கேட்பாங்க. அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறனும் இந்தி கற்றுக்கொண்டிருக்கின்ற தயாநிதி மாறனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால அவருக்கு இந்தி தெரியும், அந்த அமைச்சர் பதவி அவருக்கு தரேன் அப்படின்னு சொன்னார். இப்ப தெரியுதா இந்தியை ஏன் நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு, நம்ம உரிமையை நாம பார்லிமெண்ட்ல கேட்கணும்னா கூட நமக்கு இந்தி இருந்தாதான் உணர்ச்சி பூர்வமாக பேச முடியும். நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்பதை தெல்ல தெளிவாக வெளியே எடுத்து காட்ட முடியும். அதனால இந்தி படித்தால் இந்தியாவை நாம் ஆளலாம். இந்தி படித்தால் விருப்பப்பட்ட அமைச்சர் பதவிக்கு போகலாம். கலைஞரே இதை காட்டிட்டு போயிருக்கின்றார். அதனால தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்தி படிக்க விரும்பவில்லை, திணிக்கிறாங்க. நான் பள்ளியே நடத்தல, இடம் மட்டும்தான் கொடுத்தேன், இப்படியாப்பட்ட உருட்டுக்கள் அத்தனையும் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையோ மறைக்கின்றார் என்ற விஷயமானது தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஊராமுட்டு பணத்துல பள்ளிக்கூடத்தை கட்டி அந்த பள்ளிக்கூடத்தை திருமாவளவன் தலையில வந்து எழுதிட்டு போவாங்களா, நீ தான் ஓனர் என்று சொல்லிட்டு? நிச்சயமாக அப்படி நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனால அந்த பள்ளிக்கூடத்துல பிரதான பார்ட்னராக நம்ம தொல் திருமாவளவன் இருக்கார். அதனால தான் சேர்மன் என்ற பதவியானது அவருக்கு தரப்பட்டிருக்குது. பள்ளி நடத்தலை என்ற சொன்ன பொய்யானது அம்பலப்பட்டு போய் வசமா சிக்கி இன்னைக்கு தலையை சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. பார்க்கலாம், தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பள்ளி நடத்தலை என்பதற்கான இன்னும் கூடுதலான ஆதாரங்களை இனி தரப்போறாரா, இல்ல பள்ளி நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடத்துறார் என்பதற்கான கூடுதலான ஆவணங்களை தரப்போறார் என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். மன்னிக்கணும், இடையில போன் வந்துடுச்சு. அந்த சவுண்டு உங்களுக்கு கொஞ்சம் குடைச்சலாக இருந்திருக்கும், தொந்தரவாக இருந்திருக்கும். நான் ஃபோன் எடுக்கவே இல்லை உங்களுக்காகவே. சரி, திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி இருப்பதனால பொய் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற நிலையில் அவர் இருக்கிறாரு. திமுகவுக்கு கடந்த காலங்களில் முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தார். தனியார் பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி கற்கின்றார்கள் என்று சொல்றாங்க. ஆனால் அரசு பள்ளியில இந்தி வேண்டும் என்று சொல்லுகின்ற போது அவர்களுக்கு இந்தி திணிக்கப்படுகிறது என்று சொல்லிட்டு இரட்டை நிலைப்பாடு. ஒரு பக்கம் கற்கிறார்களாம் விருப்பப்பட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில இந்தியை கொண்டு வந்தா திணிக்க பார்க்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு மாறி மாறி பேசி பத்திரிகையாளர் இடத்துல வலுவா சிக்கி, அதாவது வாயை விட்டு வலுவா சிக்கி வாங்கி கட்டி கொண்டு இருக்கின்றார். நீங்க அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி நண்பர்களே, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.